பராசக்தி படத்துல நடிக்க ஆசைப்பட்ட தனுஷ் சிவகார்த்திகேயன் பிளான் பண்ணி தூக்கிட்டாரா? சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கக்கூடிய பராசக்தி படம் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நிச்சயமா தமிழ் சினிமாவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமா இது இருக்கும் அப்படின்னு படக்குழுவுக்கு நெருங்கின வட்டாரம் தெரிவிக்குது. சூழல் இப்படி இருக்க இந்த படத்துல தனுஷ் நடிக்க ஆசைப்பட்டதா பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுல சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயன் படிப்படியா வளர்ந்து இப்போ கோலிவுட்டோட டாப் 5 ஹீரோக்களுக்குள்ள ஒருத்தரா வந்துட்டாரு. முக்கியமா அவர் நடிச்ச அமரன் படம் அவரோட மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திருச்சு. உலகம் முழுக்க 300 கோடி ரூபாயை வசூலிச்சு எஸ்கேவோட கமர்ஷியல் வேல்யூவை அதிகரிச்சிருச்சு. இதனால அவரும் அவரோட ரசிகர்களும் உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த வெற்றி கொடுத்த விஷயங்களை தக்க வச்சுக்க எஸ்கே கடுமையா உழைச்சிட்டு வராரு. அவர் இப்போ சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹிந்தி திணிப்புக்கு எதிரா நடந்த மாணவர்களோட போராட்டத்தை மையமா வச்சு இந்த படம் உருவாயிருக்கு. தமிழ் சினிமாவில பெரிய தாக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற பேச்சுக்கள் இப்பவே எழுந்திருக்கு. படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தியை முடிச்சிட்டு வெங்கட் பிரபு இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆயிருக்கிறாரு. இப்படி படு பிஸியா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சிவாவை சுத்தி ஒரு பேச்சு மட்டும் ஓயாம ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது அவருக்கும் தனுஷுக்கும் மோதல் அப்படிங்கிறது தான் அது. தனுஷ் தான் சிவகார்த்திகேயனை சினிமாவுக்குள்ள கொண்டு வந்தாரு. ஆனா காலப்போக்குல அவங்களுக்குள்ள முட்டிக்கிட்டதா குரல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் இருக்காது அப்படின்னு தான் ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் பேசினாங்க. ஆனா கொட்டுக்காளி பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுல நான் வாய்ப்பு கொடுத்துட்டு நான் தான் வளர்த்து விட்டேன் அப்படின்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சிவா பேசினதை பார்த்த பலரும் மறைமுகமா தனுஷை தான் தாக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம கேப்டன் மில்லர் படத்துக்கு போட்டியா அயலான் படமும் வந்ததை வச்சு கண்டிப்பா ரெண்டு பேருக்கும் மோதல் தான் அப்படின்னு உறுதியா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தன்னோட யூடியூப் சேனல்ல வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுல சுதா கொங்கராவோட பராசக்தி படத்தோட கதையை தனுஷ் படிச்சாரு. படிச்சுட்டு இந்த படத்துல நான் நடிக்கிறேன் மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் படங்கள் இருக்குது, அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு எவ்வளவோ சொன்னாராம். ஆனா அது நடக்கல. அதே சமயம் பராசக்தி படத்துல எப்படியாவது நடிச்சிடணும் அப்படின்னு முடிவு செஞ்சு சுதா வீட்டு வாசல்ல போய் நின்னு இந்த படத்துக்குள்ள சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.